ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் மாதத்திற்கான 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த மாதம் 5 ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதமும் கிரக நிலைகளை பொறுத்து பலன்கள் அப்படிங்கிறது வேறுபடும். அந்த வகையில் தான் 2024ஆம் ஆண்டினுடைய 9வது மாதம் தான் செப்டம்பர் மாதம். இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக பயிற்சிகளால் பல மங்களகரமான யோகங்களும் உருவாக போகுது. இந்த யோகங்களால் செப்டம்பர் மாதமானது மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில ஒரு சில மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. அப்படி என்னெல்லாம் மாற்றங்கள் நிகழப்போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போதான் முதன் முறையாக நம்மளுடைய Kadvul Vazhi சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அன்பார்ந்த மேஷம் ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே முக்கியமானதாக இருக்கும். பழைய விஷயங்களை மறந்து புதிய தொடக்கத்தை உருவாக்க முயற்சி செய்ய வேண்டும். இந்த மாதத்துல வாழ்க்கையினுடைய பல அம்சங்களில் நீங்க கவனம் செலுத்த வேண்டும். பணம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொண்டால் அதை பற்றி நீங்க அதிகம் கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பா அந்த பிரச்சனை அனைத்துமே தீர்ந்துவிடும். காதல் வாழ்க்கையில சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். உங்களுடைய உறவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு இடையே பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்படலாம். மேலும் மாத இறுதியில நீங்க நீண்ட தூரம் செல்ல வேண்டியிருக்கும். அதாவது வேலை தொடர்பாக செல்ல வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்துல நீங்க சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். மாணவர்களினுடைய படிப்புல கவனம் செலுத்தி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதற்கான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அன்பார்ந்த ரிஷபம் ராசி நேயர்களே, கடந்த கால கடின உழைப்பிற்கான பலன்களை பெற முடியும். வேலையாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, முன்னேற்றத்திற்கான வழிகள் அப்படிங்கிறது திறக்கப்படும். பணிபுரிபவங்க வெளியூர் பயணம் செல்லவும் வாய்ப்பு இருக்கு. சம்பளமும் உயரும். தொழிலதிபர்கள் நல்ல நிதி ஆதாயங்களை பெற முடியும். புதிய நட்பு கிடைக்கும். இது எதிர்காலத்தில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வேலையை தவிர உறவுகளிலும் முழு கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாதத்துல நீண்ட நாள் ஆசைகள் அனைத்துமே நிறைவேறும். நிதிநிலை அப்படிங்கிறது வலுவாக இருக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் கூட உருவாகலாம். நீங்க ஏதாவது ஒரு உடல்நல பிரச்சனையை எதிர்கொண்டால் அதிலிருந்து நீங்க விடுபடுவீங்க. அன்பார்ந்த மிதுனம் ராசி நேயர்களே, செப்டம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை காண்பீங்க. ஆளுமை மேம்படும். திருமணமாகாதவங்க தங்களுடைய துணையை சந்திக்கலாம். தொழிலில் சில சவால்களை சந்திக்கலாம். ஆனால் முழு நம்பிக்கையுடன் எல்லா சிரமங்களையும் நீங்க சமாளிப்பீங்க. வியாபாரத்துல சட்ட விஷயங்களில் அதிகமாக எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. விரைவில் நீங்க அதிக லாபம் ஈட்ட தவறான பாதைகளை பின்பற்றாதீங்க. தாம்பத்திய வாழ்க்கையில சூழ்நிலைகள் இயல்பாக இருக்கும். ஏற்கனவே ஏதாவது உங்களுக்கு ஒரு நோய் இருந்தது அப்படின்னா இந்த மாதத்துல உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும்.
அன்பார்ந்த கடகம் ராசி நேயர்களே, செப்டம்பர் மாதத்தில் உங்களுடைய நல்ல குணங்கள் பாராட்டப்படுவதோடு தேவைப்படும் போது மற்றவர்களுக்கும் உதவுவீங்க. தொழில் வாழ்க்கையில சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும். பணிபுரிபவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். தொழிலதிபர்கள் நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்படவும் வாய்ப்பிருக்கு. திருமணமாகாதவராக இருந்தால் உங்களுடைய வருங்கால துணையை சந்திக்கலாம். உடன் பிறந்தவர்களுடனான உறவு சிறப்பாக இருக்கும். இந்த மாத இறுதியில நீங்க சில விலை உயர்ந்த ஆடம்பர பொருள்களை வாங்கலாம். இந்த மாதத்துல நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிப்பீங்க. நீங்க மனதளவில் ரொம்பவே வலுவாக இருப்பீங்க. அன்பார்ந்த சிம்மம் ராசி நேயர்களே, செப்டம்பர் மாதத்துல பணியிடத்துல சவால்களை தொடர்ந்து சந்தித்து கொண்டே இருப்பீங்க. நீங்க கடினமாகவும் நேர்மையாகவும் உழைக்க வேண்டும். உங்களுடைய குறைபாடுகளை சமாளிக்க முயற்சி செய்ய வேண்டும். நீங்க கவனக்குறைவாக இருந்தால் உங்களுடைய முன்னேற்ற கனவு நிறைவேறாமல் போகும். தொழிலதிபர்கள் கவனமாக சிந்தித்து முடிவுகளை எடுக்க வேண்டும். மற்றவர்கள் பேச்சை கேட்டு நடக்காதீங்க. காதல் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உறவில் இனிமையை தக்க வைத்துக்கொள்ள நீங்கள் எல்லா கசப்புகளையுமே மறந்து இருப்பது தான் ரொம்பவே நல்லது. ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்குங்க. மேலும் இந்த காலத்தில் பண விஷயத்தில் இந்த மாதம் உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். உங்களுடைய வருமானத்தை மனதில் வைத்து செலவு செய்தால் பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது. சேமிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். கவலை மற்றும் சோர்வு காரணமாக உங்களுடைய உடல்நிலை மோசமடையலாம். ஆரோக்கியத்துடன் விளையாடாதீங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை கொள்வது ரொம்பவே நல்லது. அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, செப்டம்பர் மாதத்தில் தொழில் வாழ்க்கையில் எந்தவித மாற்றமும் இருக்காது. அதற்காக உங்களுடைய முயற்சிகளை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும். இதனால் விரைவில் நல்ல பலன்களை பெறுவீங்க. உங்களுடைய தற்போதைய பணிகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாதத்துல நீங்க ரொம்பவே பலவீனமாக உணர்வீங்க. மனதில் பல வகையான கவலைகள் இருக்கும். உங்களுடைய நடத்தையில முரட்டுத்தனம் காரணமாக உங்களுடைய அன்புக்குரியவர்களுடன் கருத்து வேறுபாடு கூட ஏற்படலாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். ஆடம்பர செலவு செய்வதை தவிர்ப்பது நல்லது. கடன் இருந்தால் அதை விரைவில் திருப்பி செலுத்த முயற்சிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த மாதமாக தான் இருக்கும். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, செப்டம்பர் மாதத்துல மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். நீங்க முக்கியமான முடிவுகளை எடுப்பதில் ரொம்பவே சிரமப்படுவீங்க. எதிர்மறையான எண்ணங்களால் உங்களுடைய வேலையில் சரியாக கவனம் செலுத்த முடியாமல் போகும். ஒவ்வொரு கஷ்டத்தையுமே முழு தைரியத்துடன் நம்பிக்கையுடனும் நீங்க எதிர்கொள்ள வேண்டியது ரொம்பவே அவசியம். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கடின உழைப்பு ஏற்படும். பண விஷயத்தில் இந்த மாதம் உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். வருமானத்திற்கும் செலவுக்கும் இடையில சமநிலையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அன்புக்குரியவர்களின் தவறான நடத்தை உங்களுடைய உணர்வுகளை புண்படுத்தும். ஆரோக்கியத்தில் ரொம்பவே நன்றாக இருக்கும். ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் இருக்காது. அன்பார்ந்த விருச்சிகம் ராசி நேயர்களே, செப்டம்பர் மாதம் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படலாம். வேலையை மாற்ற விரும்பினால் உங்களுக்கு சில நல்ல சலுகைகள் கிடைக்கும். நீங்கள் அரசு வேலைக்கு முயற்சித்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழும்.
மேலும் இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் நம்பிக்கையுடன் செயல்பட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெற்றி கிடைக்கும். மேலும் நீதிமன்றம் தொடர்பான விஷயங்களில் வெற்றி பெறுவீங்க. பரம்பரை சொத்துக்களை விற்க முயற்சித்தால் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நிதிநிலை வலுப்பெறும். திடீர் பண ஆதாயம் கிடைக்கும். கடன் ஏதேனும் இருந்தால் அதை திருப்பி செலுத்துவதில் வெற்றி பெறுவீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான ஒரு மாதமாக தான் இருக்க போகிறது. அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, செப்டம்பர் மாதம் புதிய வாய்ப்புகள் நிறைந்ததாக இருக்கும். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த உங்களுக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஈடுபட்டவங்களுக்கு ஏதேனும் ஒரு நஷ்டம் ஏற்பட்டால் அதை ஈடு செய்யவும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதத்துல பெரிய நிதி நன்மைகளை பெறுவீங்க. கூட்டு தொழிலை தொடங்க விரும்பினால் நீங்க ஒரு நல்ல சலுகைகள் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இந்த மாதத்துல நீங்க ரொம்பவே நேர்மறையாகவும் நம்பிக்கையுடனும் இருப்பீங்க. வீட்டின் சூழ்நிலைகள் எல்லாமே சாதகமானதாக தான் இருக்கும். நிதிநிலை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இந்த மாதத்துல தாராளமாக செலவு செய்வீங்க. இந்த மாதத்துல நீங்க சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. அன்பார்ந்த மகரம் ராசி நேயர்களே, செப்டம்பர் மாதமானது உறவுகளை பொறுத்தவரை ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக தான் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களினுடைய நடத்தை உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். இந்த நிலையில் நீங்க ரொம்பவே புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். தொழில் வாழ்க்கையில பாதகமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். அதிக வேலை பளு காரணமாக அதிக அழுத்தத்தை உணர்வீங்க. உங்களுடைய நிதி நிலைமை வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். கடன் வாங்குவதையோ இல்லை அப்படின்னா கடன் கொடுப்பதையோ தவிர்க்க வேண்டும். இந்த மாதத்துல உங்களுக்கு நிதி பரிவர்த்தனைகள் எதுவும் வேண்டாம். மாத இறுதியில திடீர் உடல்நலக்குறைவு உங்களுடைய பல திட்டங்களை தடுக்கலாம். மேலும் இந்த மாதத்துல மருத்துவ செலவுகளும் இருக்கலாம். அன்பார்ந்த கும்பம் ராசி நேயர்களே, வேலையாக இருந்தாலும் சரி வியாபாரமாக இருந்தாலும் சரி செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வெளியூர் சென்று வேலை பார்க்க விரும்புபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நிதி விஷயங்களில் நல்ல வெற்றியை பெறலாம். வருமானத்தை பெருக்கும் முயற்சிகளில் நல்ல வெற்றி கிடைக்கும். சொத்து தொடர்பான வழக்கு நடந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். வாழ்க்கை துணையுடனான உறவு நன்றாக இருக்கும். திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும். தினமும் யோகா தியானம் செய்வதன் மூலமாக நல்ல பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். மீனம் ராசி நேயர்களை, செப்டம்பர் மாதத்தில் அனுபவம் வாய்ந்த மற்றும் செல்வாக்கு மிக்கவர்களினுடைய வழிகாட்டுதல்கள் கிடைக்கும். வேலை இல்லாமல் வேலை தேடுபவங்களுக்கு விருப்பமான வேலை கிடைக்கும். தொழிலதிபர்கள் தங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் காண வாய்ப்பு இருக்கும். கூட்டு தொழில் செய்பவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். காதல் வாழ்க்கையில புதிய திருப்பங்கள் ஏற்படும். ஏற்கனவே திருமணமானவராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். நிதி விஷயத்துல அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதீங்க. இல்லையெனில் லாபத்திற்கு பதிலாக நஷ்டத்தையே சந்திக்க நேரிடும். இந்த மாதம் ரொம்பவே சிறப்பான மாதமாக இருக்கும். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் எப்படி பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி பல முக்கியமான தகவல்களை நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போதான் முதன் முறையாக நம்மளுடைய Kadvul Vazhi சேனலை பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.